ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு ஏப்ரல் இரண்டு. குணங்களை கட்டுதல். பிற மனிதர்கள் எந்நேரமும் நம்மை கவனிக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், அன்பு செய்ய வேண்டும் என்று உரிமையுடன் எதிர்பார்ப்பது நம்மில் மேலாதிக்கத்தையோ அல்லது வெறுப்பையோ வளர்க்கும். நாலாவது வழிமுறையில் நான் செயல்படுவதின் தேவையை உணர்ந்தபோது அத்தேவையை ஒரு குணக்கோளாறு என்று தரப்படுத்த நான் எண்ணவில்லை. அதை என் சொத்தாக நினைக்கவே நான் விரும்பினேன். அதாவது பிற மனிதர்களை திருப்திப்படுத்தும் ஆசை. ஆனால் சீக்கிரமே அது ஒரு நொண்டித்தனமான தேவையாயிருக்கும் என சுட்டிக்காட்டப்பட்டது. இன்றும் கூட நான் பிறரது அங்கீகாரத்தை பெறுவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆனால் அதற்காக முன்பு நான் கொடுத்ததைப் போல விலை கொடுக்க தயாராக இல்லை. பிறர் என்னை விரும்ப வேண்டும் என்பதற்காக நான் என்னையே ஒரு நடிகனாக்கி வளைந்து நெளிந்து நடிக்க நான் விரும்பவில்லை. உனது அங்கீகாரத்தை கிடைத்தால் நல்லது, ஆனால் அது இல்லை என்றும் நான் வாழ்வேன். நான் உண்மை என அறிவதை பேசுவதற்கு நான் பொறுப்பு. பிறர் என்ன கேட்க விரும்புகிறார்கள் என்பதை அறிந்து அதன்படி நான் பேசுவது எனக்கு அழகல்ல. அதுபோலவே எனது போலி கௌரவம் எனது அந்தஸ்து என்பதை குறித்து மிகவும் அக்கறை கொள்ள தூண்டியது. ஆனால் ஏஏயின் வழிமுறையால் நான் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளதால் இன்று எனது நோக்கம் என் குணங்களை மேம்படுத்துவதில் மட்டும் அக்கறை கொள்ள செய்கின்றது. நன்றி.